அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்வதற்கு இந்த உலகத்திலே ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்கியுள்ளான். எனக்கு வழங்கிய சந்தர்ப்பத்தில் அவன் எதிர்பார்க்கிறது என்னென்று சொன்னால், அல்லாஹுடைய அருளையும் அன்பையும் பெற்று நாளை கியாமத்துடைய நாளில் அந்த உயர்தரமான சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேண்டி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். எங்களுக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தில் நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு சிந்தனைகளாக இருந்தாலும் சரி, குறிப்பாக சொல்வதாக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் வாழ்க்கையில் செய்யப்படுகின்ற அத்தனை விடயங்களிலேயும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் செய்து அல்லாஹுடைய அருளையும் அன்பையும் பெற்று நாளை கியாமத்துடைய நாளில் அந்த உயர்தரமான சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. இது அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் தான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை இந்த உலகத்துக்கு அல்லாஹ் ஒரு சின்ன அனர்த்தம் மூலமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனை அல்லாஹ் இந்த உலகத்தில் அடையாளப்படுத்தி காட்டியிருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைப்பதற்கு அல்லாஹ் பெரிய பெரிய ஆயுதங்கள், பெரிய பெரிய ஃபேக்டரி எல்லாம் அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணல. இந்த உலகத்தை ஸ்டார்ட் பண்ணுவதற்கு, இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு வெறும் ரெண்டு எழுத்துக்கள் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கினான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சொல்கின்றான், இந்த உலகத்தை எப்படி உருவாக்கினான் சொன்னான், குன் என்ற ரெண்டு எழுத்துக்களால, காஃபும் நூனும் என்கின்றது ரெண்டு எழுத்தினால குன் என்று அல்லாஹ் இந்த உலகத்தை பார்த்து சொன்னான். ஃபயகுன், அது உலகம் உடனே செஞ்சு விட்டது, ஆகிவிட்டது. இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு அல்லாஹ் பெரிய திட்டங்கள் தீட்டல்ல, நிறைய பிளான் பண்ணல, பெரிய பெரிய ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ணல, பெரிய பெரிய மிஷினரி ஸ்டார்ட் பண்ணல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை பார்த்து அல்லாஹ் ஏவினான், குன் என்றான், இந்த உலகம் அப்படி ஆகிவிட்டது என்று அல்லாஹ் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்கின்றான். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கிவிட்டு இந்த உலகத்தை யாருக்காக வேண்டி படைத்தான் என்று சொல்லி ஒரு கேள்வி எழுமாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்விக்கு விடை சொல்கின்ற போது, ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த உலகத்திலே காணப்படுகின்ற எல்லாமே யாருக்காக வேண்டி படைக்கப்பட்டது என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், மனிதன் உனக்காக வேண்டி படைக்கப்பட்டது, உலகத்தில் வாழக்கூடிய எங்களுக்காக வேண்டித்தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு வஸ்துக்களும், அது மரமாக இருக்கட்டும், மட்டைகளாக இருக்கட்டும், காடுகளாக இருக்கட்டும், அது விஷஜந்துகளாக இருக்கட்டும், அல்லது கடலாக இருக்கட்டும், வானமாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், உலகத்தில் ஒவ்வொன்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சது. படைச்ச ரப்புல் ஆலமீன் மனிதர்களா எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சான். ஆனா உலகம் எங்கட கையில் கொஞ்சம் பேரு கொஞ்சம் சொத்துகள், கொஞ்சம் பேருக்கு சில உடைமைகள் சொந்தமாக இருந்தாலும் முழு உலகத்துடைய கண்ட்ரோலும் யாருடைய கையில் இருக்குதுண்டா அல்லாஹ்வுடைய கையில இருக்குது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்துக்கு காலம், நேரத்துக்கு நேரம், வருஷத்துக்கு வருஷத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறிய சிறிய அழிவுகளை ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டுகின்றான். எதற்காக வேண்டி காட்டுகிறான் தெரியுமா? ஏ மனிதா, நீ மறந்து போடக்கூடாது. இந்த உலகம் உனக்கு சொந்தமாக இருந்தாலும் இந்த உலகத்தில் சில பூமிகள், சில ஆசாபாசங்கள், சில சொத்துகள் உனக்கு உன்னுடைய கையில இருந்தாலும் உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சொத்துகள், உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுடைய சாவி, அதனுடைய கண்ட்ரோல் எந்த கையில் இருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டிக் கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு படைச்சிட்டு இந்த உலகத்தை எங்களை அதை கொண்டு சோதிக்கிறான்டா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் சும்மா சோதிக்க மாட்டேன், சும்மா சோதிக்க மாட்டேன். அல்லாஹ் தந்த பூமி இந்த உலகத்தில எதால வருது, கடலால தரையால என்னத்தால வந்தாலும் அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, அது எங்களுடைய சொத்துகளும் சேதங்கள் ஆக்கப்படுகிறது, எங்கள் உயிர்கள் என்ன செய்யப்படுகிறது, பறிக்கப்படுகிறது, எங்கள் உடைமைகள் இல்லாமல் ஆக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, எங்களோட உடைமைகள் எங்களோட சொத்துகள் எங்களோட கையில இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனோட கண்ட்ரோல அவனோட சாவியை வச்சிருக்கிறான். எப்ப நாங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்வோமோ அல்லாஹ் ஓரளவுக்கு பொறுமையாக இருப்பான், பார்த்து கொண்டிருப்பான். அல்லாஹ்வுக்கு தாங்கையில் அண்டா என்ன செஞ்சிருவான், வெளியாக்கிடுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. ظهر الفساد في البر والبحر, அது கடலால தரையால வரக்கூடிய எந்த சோதனைகளாக இருந்தாலும் ظهر الفساد في الأرض في البحر ظهر الفساد في الأرض, இந்த பூமியில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளாக இருந்தாலும் சோதனைகளாக இருந்தாலும் பிமா கஸபத் ஐதின் நாஸ், ஏ மனிதா நீ செய்த பாவம் அது, மனிதர்களே உங்களோட கரங்களால செய்த பாவம் அது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை அல்லாஹ் எங்களுக்கு நிஅமத்தாக தந்து, இந்த உலகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்காக வேண்டி படைச்சு விட்டு அந்த உலகத்தை கொண்டு அந்த இதை கொண்டு அல்லாஹ் எங்களை சோதிக்கிறான்டா. அல்லாஹ்வுக்கு கோபம் வருகின்ற போதுதான் சோதனைகள் உண்டாகும். உதாரணமாக சொல்லணும், சுனாமி வந்துச்சு எங்கட ஏரியாவில இருந்து, அங்கெல்லாம் வந்துச்சு. தற்பொழுது என்னது, இன்னைக்கு வெள்ளத்தால வந்துச்சு. நாங்க நல்லவர்கள் அவர்கள் கெட்டவர்கள் என்பது அர்த்தம் அல்ல. சில நேரம் அவர்கள் நல்லவர்கள், நாங்கள் அநியாயம் செய்திருப்போம். அவர்கள் நல்லவர்கள், நாங்கள் பாவம் செஞ்சிருப்போம். அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, எவ்வளவு எவ்வளவு போல சந்திச்சோம், நாங்களும் தான் அவர்களும் தான். காலத்துக்கு காலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்டாக்குறானா இல்லையா? உண்டாக்குறானா இல்லையா? ஏன் காரணம் அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, பாவங்கள் அதிகரிக்கின்ற போது, அனாச்சாரங்கள் அதிகரிக்கின்ற போது, அட்டூழியங்கள் அதிகரிக்கின்ற போது, அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை வருகின்ற போது அல்லாஹ்வுடைய தண்டனைகள் வெளியாகி கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, ஆனா யாருக்கு அச்சம் இருக்கிறது? யாருக்கு பயம் இருக்கிறது? அங்கல மக்கள் வெள்ளத்தில் அழிகிறார்கள், இஞ்சல மக்களுக்கு பவர் கட் ஆகிட்டு அதுக்குள்ள ஹராமான வியாபாரம் நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, மக்கள்ல கஷ்டத்தில இன்பம் கொண்டாடுற ஒரு சமூகம் இருக்கிறார்கள். மக்கள்ல கஷ்டத்தில, மக்கள்ல கஷ்டத்தில, மக்களுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல, தூங்குறதுக்கு பெட் இல்ல, போடுறதுக்கு ஃபேன் இல்ல. அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, அங்க மக்கள் மண்ணுக்குள்ள புதைஞ்சு காணப்படுகிறாங்க, அல்லோட கல்லோட படுறாங்க. வியாபாரத்தில் இன்பம் காண்றோமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு பயம் இல்லையா? அல்லாஹ்வுக்கு அச்சம் இல்லையா? இவ்வளவு தண்டனை வருகின்ற போதும் 5 ரூபா போன மெழுகு வித்து 80 ரூபாக விற்கின்ற சம்பவம் இது நடந்துச்சா இல்லையா? நான் ஆசைப்பட்ட இந்த ஒரு ஹுத்பா இலங்கையில் நடக்குமான்னு சொல்லி ஆசைப்பட்ட மத்தவன் இன்னொரு சமூகம் கஷ்டப்படுகிறார்கள், அவங்களோட கஷ்டத்துல நாங்க இன்பம் கொண்டாடுறோம்டா அந்த வியாபாரத்துக்கு என்ன வியாபாரம் என்று சொல்றது? ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு படிச்சு பாருங்க. அவர் கலீஃபாவாக இருந்த காலத்துல வெறும் பள்ளியை மட்டும் செய்யல, வெறும் தொழுகையை மட்டும் சொல்லிக் கொடுக்கல. ஹஸரத் கலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரண ஒரு மனிதர் அல்ல, வியாபாரத்தையும் சுத்தப்படுத்தினார்கள்.
வியாபாரத்தையும் சுத்தப்படுத்தினார்கள். கவலையான செய்தியா இல்லையா? மக்களுக்கு என்னண்டா, மின்சாரம் இல்ல, சாமான் இல்ல, பொருட்கள் இல்ல. அந்த ஷார்ட் பீரியட்ல பணம் சம்பாதிக்க ரெடி, பணம் சம்பாதிக்க ரெடி. எப்படி பணம் சம்பாதிக்க ரெடி? 5 ரூபா வாங்கின பொருளை 50 ரூபாய்க்கு விற்க தயார். அன்பானவர்களே, சொல்ல பதுக்கல் வியாபாரம் பச்சை ஹராம். அது பச்சை ஹராம். அது மக்களுக்கு தேவையாகின்ற போது அதை பதுக்கி வைப்பாராக இருந்தா ஷரியாவுடைய சட்டத்தில் அது ஹராம். அன்பானவர்களே சகோதரர்களே, அந்த மக்களுக்கு சோதனை. அந்த சோதனையை குர்ஆன் சொல்லு, குர்ஆன் கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற போது அநியாயத்துடைய வெளிப்பாடான சோதனை வருகிறது. சோதனை வந்து அநியாயம் நடக்குமாக இருந்தா அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கோபம் வரும். அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, இன்னும் அச்சத்தில் இருக்கிறோமா இல்லையா? இன்னும் அச்சத்தில் இருக்கிறோமா இல்லையா? என்ன சொல்றாங்க? இன்னும் மழை பெய்யும், இன்னும் புயல் அடிக்கும், இன்னும் நிலநடுக்கம் வரும் சொல்றாங்களா இல்லையா? வரும் அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே, வரும், சந்தேகம் கிடையாது. 1000 கோடி உழைச்சாலும் சின்ன வெள்ளம் வந்தா 1000 கோடி ஜீரோவாக மாறும், ஜீரோவாக மாறும். ஏனண்டா மக்கள் இன்னமும் நாங்க எங்க இருக்க என்று விளங்கல்ல. எல்லாம் கூடி இருக்குது, மாஷா அல்லாஹ், எல்லாம் கூடி இருக்குது. பயானுக்கு மேல பயான், உலமாக்களுக்கு மேல உலமாக்கள். இந்த அளவுக்கு அன்பார்ந்தவர்களே சோழி, கவலை என்ன தெரியுமா? கவலை என்ன தெரியுமா? சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிறைய விஷயங்களை பேசணும். சமகாலத்துல பார்க்கிற போது கவலையாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது. செய்யற வியாபாரம் ஹராம், கொடுக்கிற சதக்கா எந்த அளவுக்குண்டா அது பெரிய ஒரு சமூகத்தில் எந்த அளவுக்கு இப்ப சதக்கா மாறிக்கொண்டா அது ஃபேஷனாக மாறிட்டு. என்ன ஃபேஷன்? நாலு பேர் கொடுத்து Facebookல போராட்டம் என்ன இல்ல, பத்தியம் இல்ல, பத்தியம் இல்ல. திங்க சோறு இல்லாமலா எங்கள்கிட்ட கேட்கிறாங்க? திங்க சோறு இல்லாமலையா? பெரிய மெட்ரஸ்ல படுத்தவங்க, நல்லா சாப்பிட்டவங்க, அனர்த்தத்தினால சாப்பிடுறதுக்கு வசதி இல்ல, போடுறதுக்கு பெட் இல்ல, நாங்க நாலு சாமான கொடுத்துட்டு Facebookல நாங்க சொல்றோமா இல்லையா? அவனை ஏழைகள் அது, அவங்க ஏழைகள். அன்பார்ந்தவர்களே சோலே, இப்ப இந்த சமூகம் எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு ரூபா கொடுத்தாலும் சமூகமயப்படுத்துற, என்னத்துக்கு மேல சமூகமயப்படுத்தப்பட வேண்டும்? எதற்காக வேண்டி சமூகமயப்படுத்தப்பட வேண்டும்? வியாபாரத்தில் மோசடி, சதக்காவுல மோசடி, எதிலையுமே ஹலாஸில். அன்பார்ந்தவர்களே சோலே, இன்னல்ல சோதனை, இன்னும் நிறைய சோதனைகளை சந்திப்போம். முழு உலக நாட்டிலையும், ஜப்பான்ல நிலநடுக்கம், சவுதியில வெள்ளம், எல்லா நாடுகளிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்தினோட அடையாளத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். ஆகிரு ஜமான், கடைசி காலத்தில் இருக்கிறோம், கடைசி காலத்தில் இருக்க அன்பார்ந்தவர்களே சோலு, சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்தின் அடையாளத்தில் ஒண்ணு என்ன தெரியுமா? ஒரு காலம் வரும், திங்க சோறு இல்லாதவங்க எத்ததாவலூன ஃபில் புனியான், கட்டடத்துல ஒசந்து கொண்டு போவாங்க, கட்டடத்துல ஒசந்து கொண்டு போவாங்க. கோரத்துக்கு பாட்டா இல்லாம திரிஞ்சவங்க கட்டடம் கட்டடத்துல போட்டி போட்டு கட்டுவாங்க. நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? ஆகிரு ஜமான். இன்னைக்கு சவுதியில ஒரு புயல் அடிச்சிருக்குது, பெரிய ஒரு புயல். அதை யோசிக்கிறாங்க, ஆகிரு ஜமானுடைய மின் அலாமத்தி சால் குபுரா, பெரிய அடையாளங்கள் ஒன்று சொல்லி காணப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே சகோதரி, கடைசி கட்டம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஒட்டுமொத்தமாக அவனுடைய இந்த பூமியை விஷயங்கள் அழிக்க தயாராக இருக்கிறான். நாங்க இன்னும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுவதற்கு யாரும் தயார் கிடையாது, யாரும் தயார் கிடையாது. அல்லாஹ்வுக்கு பயப்பட யாரும் தயார் கிடையாது. அல்லாஹ்வுக்கு கொண்டு அமல் செய்வதற்கு யாரும் கிடையாது.